வணக்கம். இந்த ஆண்டு நிகழும் முக்கியமான ஜோதிட நிகழ்வுகளில் ஒன்று குரு பகவானின் பெயர்ச்சி ஆகும். குரு பகவான் ஒரு நல்ல கிரகமாக பார்க்கப்படுகிறது மற்றும் வேத ஜோதிடத்தின் படி குரு பகவானின் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. குரு பெயர்ச்சிக்கும் போது குருவின் பார்வை எந்த வீடுகளில் விழுகிறதோ அந்த வீடுகளுக்கு அது அமிர்தம் போன்ற மங்களகரமான பார்வையை தருகிறது. இதன் காரணமாக நபர் சுப பலன்களை பெறுகிறார். ஜோதிட சாஸ்திரத்தில் குரு ஜீவா என்றும் அழைக்கப்படுகிறது. சனிக்கு அடுத்தபடியாக மெதுவாக நகரும் இரண்டாவது கிரகமாக குரு கருதப்படுகிறது மற்றும் இது சுமார் 13 மாதங்களில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயணிக்கிறது. கடந்த ஆண்டு ஏப்ரல் 22, 2023 அன்று குரு தனது சொந்த ராசியான மீனத்தை விட்டு வெளியேறி தனது நண்பரான செவ்வாயின் ராசியான மேஷத்தில் நுழைந்தது. இப்போது குரு பகவான் 2024ஆம் ஆண்டு ரிஷப ராசியில் அரக்கன் குரு சுக்கிரனின் ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். தேதி மற்றும் நேரத்தைப் பற்றி நாம் பேசினால், குரு மே 1, 2024 அன்று மாலை பிற்பகல் 2:29 மணிக்கு ரிஷப ராசியில் பெயர்ச்சிக்கும். அங்கு ஒரு மாதத்திற்குப் பிறகு ஜூன் 3, 2024 அன்று அதிகாலை 3:21 மணிக்கு அது அமைப்பில் இருந்து எழுச்சி நிலைக்கு வரும். குரு அஸ்தமனம் செய்யும் காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறாமல் மீண்டும் குரு உதயமாகும் போது இப்பணிகள் மீண்டும் தொடங்கும். குரு அதே ரிஷப ராசியில் இருப்பதால் அக்டோபர் 9, 2024 அன்று காலை 10:01 மணிக்கு அதன் வக்ர நிலையில் தொடங்கும் மற்றும் இந்த இயக்கம் அடுத்த ஆண்டு பிப்ரவரி 4, 2025 அன்று மதியம் பிற்பகல் 1:46 வரை தொடரும். குரு ஒரு நல்ல மற்றும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் கிரகம் மற்றும் குருவின் பார்வை எந்த வீடுகளின் மீது விழுகிறதோ அதன் நல்ல பார்வையால் அது அந்த வீடுகளையும் அவை தொடர்பான பலன்களையும் அதிகரிக்கிறது. 2024ஆம் ஆண்டில் குரு பகவான் ரிஷப ராசியில் பெயர்ச்சிப்பது உங்கள் மீது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? guru peyarchi 2024 உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருகிறது என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். guru peyarchi 2024 சிம்ம ராசி பலன். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 5ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் குரு அதிபதி ஆவார். முக்கோணத்தின் அதிபதியாக இருப்பதால் இது உங்களுக்கு ஒரு சுப கிரகம் மற்றும் உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவானின் சிறந்த நண்பராகவும் உள்ளது. குரு பகவானின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்கும். குரு பகவானின் இந்த பெயர்ச்சி உங்கள் ராசியிலிருந்து 10ஆம் வீட்டில் இருக்கும். இந்த பெயர்ச்சியின் விளைவு காரணமாக உங்கள் பணியிடத்தில் சாதகமான முடிவுகளை அடைய உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த முயற்சிப்பீர்கள். 8ஆம் வீட்டின் அதிபதி 10ஆம் வீட்டிற்கு பெயர்ச்சிப்பது பணியிடத்தில் எழுச்சியை குறிக்கிறது. நீங்கள் ஏற்கனவே விண்ணப்பித்திருந்தால் இந்த பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு வேறொரு வேலை கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் பணியிடத்தில் எந்த விதமான ஆணவத்தையும் அல்லது மற்றவர்களை இழிவுபடுத்தும் போக்கையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் சிக்கலில் மாட்டிக்கொள்ளலாம். உங்கள் அனுபவம் மிகவும் நன்றாக உள்ளது. மக்கள் உங்களை புகழ்வார்கள். ஆனால் இதைப் பற்றி நீங்கள் அகங்கார உணர்வை தவிர்க்க வேண்டும்.
உங்கள் மேலதிகாரிகளுக்கு மரியாதை கொடுங்கள் மற்றும் பணியிடத்தில் ஒரு நல்ல சூழலை உருவாக்குங்கள். இது உங்கள் வேலையை எளிதாக்கும். குரு 10ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களின் இரண்டாம் வீடு, நான்காம் வீடு மற்றும் ஆறாவது வீட்டை நோக்குவார். இரண்டாம் வீட்டில் குரு பகவானின் அம்சத்தால் பேச்சில் இனிமை அதிகரிக்கும், சிந்தித்துப் பேசிப் பலன் அடைவீர்கள். குரு பகவானின் தாக்கத்தால் ரகசிய செல்வம், பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்து, திடீர் பண ஆதாயம் கிடைக்க வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் குடும்ப விஷயங்களிலும் ஆர்வத்துடன் பங்களிப்பீர்கள் மற்றும் பொதுமக்களின் பார்வையில் நிலைத்திருப்பீர்கள். நான்காவது வீட்டில் குரு பகவானின் அம்சம் இருப்பதால் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். குரு பகவான் உங்கள் தாயாரின் உடல் நலக்குறைவையும் நீக்குவார். இதனால் உங்கள் தாயாரின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் தைரியத்தை பெறுவார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில நல்ல சொத்துக்களை வாங்கலாம். அந்த சொத்து பழையதாக இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆறாவது வீட்டில் குரு பகவானின் அம்சம் காரணமாக உங்கள் எதிரிகளிடமிருந்து வேலையில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இருப்பினும் அவர்களால் அதிகம் செய்ய முடியாது. இறுதியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்கவும் புதிய கடன் வாங்குவதைத் தவிர்க்கவும் நீங்கள் நிறைய முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும்.